வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நான் இன்றைக்கி வந்து ஆடி பெருக்கு, அதனால் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டது, ஆத்தங்கரையில் சாமி கும்பிட்டது எல்லாம் பார்க்கலாம். நான் வீட்டில் கும்பிட்டேன். எனக்கு ஒரு 4 வருஷமாக நடக்க முடியல, அதனால் வீட்லேயே பின்னாடி கொல்லை பக்கத்துலேயே கும்பிட்டாச்சு. ஆத்தங்கரையில் நம்ம எண்ணக்குடியில் எல்லோரும் கும்பிட்டதையும் பார்ப்போம் வாங்க.
இங்கே எண்ணக்குடியில் வந்து மேற்க வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி அரச மரத்துக்கு கீழே ஆத்தங்கரை ஓரத்தில் தான் ஆடிப்பெருக்கு வந்து நாங்கள் படைப்போம். இங்கே எல்லாருமே நம்ம வந்து விவசாய குடும்பம். அப்புறம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வாழ்வாதாரத்துக்கு முக்கியம் வந்து தண்ணி. அதனால் தண்ணிக்கும் காவேரி ஆற்றுக்கும் சேர்த்து நன்றி செலுத்துகிற விதமாக தான் நம்ம இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடுறது. ஆடி மாதத்துல தான் நம்ம வந்து விதையெல்லாம் விதைப்போம். ஆடி வந்து பெருக்கும், ஆடியில் விதைச்சா பெருக்கும் என்பது ஐதீகம்.
இப்போ வந்து எல்லோரும் ஒரு ஒருத்தவங்களாக வந்துட்டாங்க. வந்து அவங்கவுங்க படைக்கிற இடத்துல வந்து கோலம் போட்டு ஆற்று மண்ணை எடுத்துகிட்டு வந்து பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. அப்புறம் அங்கே இருக்க நாகருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய், பால், திரவிய பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணிவிடுவாங்க. அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து ஆற்றுலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்தாங்களே, அதில் மண் பிள்ளையார் வச்சு அதுக்கு முன்னாடி கண்ணாடி வச்சுட்டு கை விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாழை இலையில் வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள் பிள்ளையார் ரெண்டு வச்சுட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், பழ வகைகள், காதோல கருகமணி, திருமங்கல்யம், மஞ்சள் சரடு இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவோம். சில பேர் மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அரிசியில் வந்து தேங்காய் திருவி போட்டு வெல்லம் திருவி போட்டு அந்த இதுவும் எடுத்துகிட்டு வருவாங்க நெய்வேத்தியத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து அரச மரத்துக்கு பொட்டு வச்சு அதையும் சுற்றி வருவாங்க. மஞ்சள் கயிறு சுற்றிட்டு வருவாங்க. சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தீபாரணை காமிச்சு சாம்பிராணி போட்டு எல்லாம் கும்மி பாட்டு பாடி சுற்றிட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இதெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்களுக்கும் மாற்றி மஞ்சள் கயிறு கட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு நன்றி செலுத்துகிற விதமாக இந்த பழங்கள் இதெல்லாம் வச்சு கொண்டு போய் ஆற்றுல விடுவாங்க. இதோட அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் வீட்டுக்கு போய் அன்றைக்கி வந்து சில பேர் வடை பாயசத்தோடு சமைப்பாங்க, சில பேர் சித்திரான்னம் சமைச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. இனிமேல் நம்ம ஆடி பெருக்கோடைய வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஆடி மாதம் வந்து தெய்வீக சக்திகள் நிறைந்த மாதம். அதனால் இந்த மாதத்தை வந்து என்ன வழிபாடு செஞ்சாலும் பல மடங்காக பெருகுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாள் தான் இந்த ஆடி 18. இந்த மாதத்தில் அதனால தான் விவசாயிகள் வந்து விதை விதைக்கிறாங்க, நல்லா விளையுங்கிறதுக்கு. ரெண்டாவது தீபாவளி எப்படி நம்மளுக்கு தீபாவளி எப்போ நீர்நிலையில் கங்கை எப்படி இருக்காளோ அது மாதிரி ஆடி 18 அன்றைக்கி எல்லா நீர்நிலையிலையும் காவிரி இருக்காங்கிறது ஒரு ஐதீகம்.
நம்ம காவேரி வந்து இந்த அளவுக்கு கரை புரண்டு ஓடுறதுக்கு காரணமானவர் விநாயகர். அது என்ன கதைன்னு பார்ப்போம். முன்னொரு காலத்தில் வந்து தென்பகுதி முழுவதும் வந்து வறண்டு தண்ணியே இல்லாமல் பாலைவனமாக இருந்துச்சு. அப்போ அகத்திய முனிவர் அதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு என்ன பண்ணுறாரு, சிவபெருமானை பார்த்து தவம் இருந்து அவர்கிட்ட போய் கேட்குறாரு. கேட்டோடனே அவர் சிவபெருமான் வந்து கங்கையில் ஒரு பகுதியை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் கமண்டலத்தில் இங்கே எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வரும்போது களைப்பாக இருக்குது, ஒரு இடத்துல உட்கார்றாரு. அப்போ வந்து அந்த தென்பகுதியை வந்து ஃபுல்லாக வறண்டு இருக்கிறத காண முடியாமல் பிள்ளையார் என்ன பண்ணுறாரு, அந்த கமண்டலத்தை தட்டி விட்டுறாரு. காக வடிவத்தில் வந்து தட்டி விட்டுறாரு. தட்டி விட்டோன்னே அகத்தியர் கோவம் வருது. சாபம் உள்ளாங்கும் போது காகமாக இருந்த பிள்ளையார் வந்து காட்சி தர்றாரு. காட்சி தந்தோடனே அகத்தியருக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. அங்கே வந்து காவிரி உருவான இடம்தான் அது. காகம் தட்டி விட்டு நீர் விரிந்து ஓடினதுனால அது பேர் காவிரி. காவேரியின் பிறப்பிடம் எங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. இந்த காவிரி பாயறனால தென்னகமும் வளமை பெற்று நல்லா செழிப்பாச்சு. இதை நன்றி செலுத்தும் விதமாக தான் நம்ம ஆடி பெருக்க கொண்டாடுறோம். நீரின்றி அமையாத உலகு என்பதை உணர்த்துற மாதிரி தான் நம்ம முன்னோர்களை அதை போற்றுற மாதிரி நம்ம நன்றி கடன் செலுத்துறதுக்காக தான் இந்த ஆடி 18 கொண்டாடுறோம். அதே மாதிரி இந்த பருவ கால மாற்றத்தில் வந்து மழை கரெக்டாக இப்போ தான் பெய்ய ஆரம்பிக்கும். பெய்ய ஆரம்பித்தா ஆற்றுலையும் தண்ணி பெருக்கு ஏற்படும். அப்போ தான் விவசாயத்துக்கு ஏற்ப நம்ம பட்டம் பார்த்து நெல் விதைச்சாதான் நெல் வச்சு விவசாயம் செய்வாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக தை மாதம் அறுவடை செய்ய முடியும். இதை தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆடி பட்டம் தேடி விதைன்னு ஒரு பழமொழியை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் ஆடிப்பெருக்கப்போ பார்த்திங்கன்னா காவிரி கரையை ஓரத்தில் வந்து நம்ம ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து பூஜை பண்ணி காவிரி தாய்க்கு நன்றி செலுத்தி இந்த வர்ற விவசாயத்துக்கும் விளைச்சலுக்கும் எந்த வித தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக விளைச்சல் இருக்கணும்னு சொல்லி வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வாழை இலையில் வச்சு நீரில் விடுவாங்க கடைசியாக பூஜை முடித்ததுக்கப்புறம். இது வந்து ஒரு ஐதீகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு காய்கறியோட விதையோ இல்லைன்னா நவதானியமோ கண்டிப்பாக முளைக்க வைப்பாங்க. வீட்டில் கண்டிப்பாக வந்து ஆடிப்பெருக்கு அன்றைக்கி நம்ம வீட்டு பின் பக்கத்தில் கொல்லை பக்கத்துல எல்லாம் பார்த்தா காய்கறி விதை விதைச்சிருப்போம். இன்றைக்கி நம்ம முன்னோர்கள்லாம் நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி விழா எடுத்திருக்காங்க. அதேமாதிரி நம்ம பொங்கலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம ஆடிப்பெருக்குக்கும் நம்ம விவசாய குடும்பத்தில் முக்கியத்துவம் கொடுக்குறோம். மகாபாரதத்தில் வந்து இந்த 18 நாள் போர் நடக்குது இல்லையா, அந்த 18 நாளில் இந்த ஆடி 18 தான் இறுதி நாள், கடைசி நாள், பாண்டவர்கள் வெற்றி பெற்ற நாளுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி தீபாவளின்னா பட்டாசோ பொங்கல்னா கரும்புங்கிற மாதிரி ஆடிப்பெருக்குன்னா சப்பரம்தான். இந்த குழந்தைங்க வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அந்த சப்பரத்தை இழுத்துட்டு ஓடுவாங்க. நம்ம வீடியோலேயே ஃபஸ்ட்டு ஒரு குட்டி பையன் ஓடுவாப்பில் ரித்விக்கு.
அது மாதிரி குழந்தைகள்லாம் அந்த சப்பரத்தை இழுத்துட்டு ஆடி பெருக்குன்னா அதை இழுத்துட்டு ஓடுங்க. அது வந்து நம்மளுக்கு அதை பார்க்கவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரங்கநாத சுவாமி வந்து என்ன பண்ணுவார்னா, இந்த 18ஆம் பேர் அன்னைக்கு காவிரி தாயை பார்க்கறதுக்காக அம்மா மண்டபத்தில் வந்து எழுந்தருள்வாராம். சாயந்தரம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு திருமங்கல்யம், பூ, புடவை இதெல்லாம் வச்சு மாலையெல்லாம் வச்சு அன்றைக்கி வந்து காவிரி தாய்க்கு சாயந்தரம் சமர்ப்பிப்பாங்களாம். இதை பார்க்கறதுக்கு அவ்வளோ மக்கள் திரண்டு இருந்து பார்த்து வணங்கி மகிழ்வாங்களாம். நம்ம இதில் நம்ம ஊர்லேயும் பூஜையில் பாருங்கள், எல்லோரும் அரச மரத்துக்கு பொட்டு வச்சுட்டாங்க, அந்த கயிறு சுற்றியாச்சு. அடுத்து எல்லோரும் வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு மாவிளக்கு வச்சு கண்ணாடி காதோல கருகுமணி இதெல்லாம் பாருங்கள், அந்த இதில் அப்படியே அழகாக வருது பாருங்கள். வந்து இப்போ சாம்பிராணி போட்டு தீபாரணை காமிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம கும்பகோணத்து பக்கத்தில் திருச்சேரைன்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்திங்கன்னா அங்கே இருக்க பெருமாள் கிட்ட வந்து நம்ம காவேரி தாய் வந்து தவம் இருக்காங்களாம். பெருமாளை பார்த்து தவம் இருந்து எனக்கு கங்கைக்கு நிகரான பாவ புண்ணியத்தை இது பண்ணுறதுக்கு பலத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். அப்போ பெருமாள் வந்து காவேரி தாய்க்கு வந்து அந்த இதை வரத்தை கொடுக்குறாராம். அன்னைக்கு அந்த வரம் கொடுத்த அன்னை தான் அன்னைக்கு தான் அந்த ஆடி 18. ஆடி 18 அன்னைக்கு பார்த்திங்கன்னா திருச்சேறை கோயிலில் வந்து தாயாருக்கு காவேரி தாய்க்கு வந்து சிறப்பு பூஜையெல்லாம் நடைபெறுமா. உங்களுக்கு என்றைக்கா வாய்ப்பு கிடச்சுன்னா திருச்சேறை இங்கே பக்கத்தில் தான் நம்மளுக்கு திருச்சேறை ஆடி 18 அன்னைக்கு போனீங்கன்னா அந்த சிறப்பு பூஜையை பார்க்கலாம். அதுமாதிரி ஆடி 18 அன்னைக்கு வந்து திருமங்கல்ய கயிறு மாற்றலாமான்ட்டு எல்லோரும் ஒரு இதாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம திருமங்கல்யம் கயிறு வந்து மாற்றுறது நல்லது. அது மாங்கல்ய பலத்தை கொடுக்குங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம கண்டிப்பாக நம்ம பழக்கமே தான் 18ஆம் பேர் அன்னைக்கு கண்டிப்பாக பழைய கயிறுலேருந்து மாற்றி புது தாலிச்சர கயிறு சரலில் கோர்த்து நம்ம கட்டிடுவோம். புதுமண தம்பதிகளுக்கும் அன்றைக்கி தான் தாலி பிரித்து கோப்பாங்க. அது ரொம்ப விசேஷம். நாள் நேரம் இந்த கிழமையெல்லாம் பார்க்க தேவையில்லை புதுமண தம்பதிகளுக்கு. ஆடி 18 அன்னைக்கு மாற்றுறது விசேஷம். ஆனால் நம்ம ஊர் பூஜையில் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஆற்று தண்ணி கையில் எடுத்துகிட்டு வந்து அந்த அரச மரத்தை சுற்றி அப்படியே ரெண்டு கையிலையும் எடுத்துகிட்டு வந்து சிந்தாமல் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒருத்தவங்க 3 சுற்று சுற்றுவாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு சுற்றுலேயே தண்ணி எடுத்துகிட்டு வந்து அங்கே பிள்ளையார் நம்ம மண் பிள்ளையார் வச்சுருக்கோம் இல்லையா, அது முன்னாடி விடுவோம். அவங்கவுங்க பிள்ளையார் முன்னாடி விடுறது தான் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கும்மி அடித்து பாட்டு பாடிட்டு வருவோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள் ஆளே கம்மியாக இருக்குது. நான் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஃபுல்லாக அவ்வளோ இடமே பத்தாது, நல்லா கூட்டமாக இருக்கும். இப்போ எல்லோரும் கல்யாணம் ஆகி மெட்ராஸ் போயிட்டாங்க, எங்கள் ஊர் பிள்ளைகள்லாம் கல்யாணம் ஆகி வெளியூர் போயிடுச்சு. வெளியூர்லேருந்து கல்யாணம் ஆகி வந்த பிள்ளைகள்லாம் வேலை நிமித்தமாக எல்லாம் சென்னை, கோயம்புத்தூர் அந்த எல்லா இடமும் போயிட்டாங்க. அதனால் இப்போ இருக்கிறது கம்மி. அது மாதிரி என்ன மாதிரி ஒரு 10 15 பேர் 10 பேர் வந்து போக முடியாமல் கால் வலி அது இதுன்னு வீட்டில் இருக்கவங்களும் இருக்கோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் கயிறு எடுத்து சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கழுத்தில் கயிறு கட்டி விடுவோம். பசங்களுக்கு கையில் கட்டி விடுவோம். பொம்பளை பிள்ளைகளுக்கு லேடிஸ்க்கெல்லாம் வந்து கழுத்தில், ஜென்ஸுக்கு வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க ஜென்ஸுக்கு வந்து கையில் கட்டி விடுவோம். இது வந்து பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த வாழை இலையில் பழம், காதோல கருகுமணி, பழங்கள் இதெல்லாம் வச்சு ஆற்றுல விட்ருவோம் நம்ம. இப்போ வந்து எங்கள் ஆடி 18 விழா முடிஞ்சிருச்சு, திருவிழா அது. இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்து கொடுத்தது பரத் தான். பரத் தான் எனக்கு யூடியூப்பில் எடிட் பண்ணுறது எல்லாத்துக்கும் எனக்கு சொல்லித்தந்தான். ரொம்ப thanks Bharat. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.